Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு குமார் அவர்கள் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி திருமதி சசிரேகா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா திரு சண்முக சுந்தரம் அவர்கள் சார்பாக, அத்தை திருமதி சந்திரவேணி அவர்கள் சார்பாக மற்றும் மகள் வர்ஷினி தீபா அண்ட் மகன் ரஞ்சித் மற்றும் அனைத்து உறவினர்கள் அண்ட் ஆர்த்தி ராஜா அவர்கள் சார்பாக அண்ட் பிரியா அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் குமார். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அண்ணன் டேட்டா அவர்கள் சார்பாக மற்றும் தம்பி உதயராஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சதீஷ்குமாருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஐஸ்வர்யா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க நண்பர்கள் பானு பிரியா வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா விஷாலினி. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ண சித்தப்பா திரு என் சதீஷ் ஜி அண்ட் சித்தி திருமதி சத்யா மற்றும் அண்ணன் தரணீஷ் மற்றும் அக்கா சாருலதா அண்ட் பாப்பா அனேஹா மற்றும் ஜி குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க? ஸோ அப்படின்னா ரித்திகா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க? ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கை நண்பர்கள். இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க நண்பர்கள் ஹேமா, அபிதா, ஹரிணி, சரண்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு பீபோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரோஷன். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி பிரியங்கா அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண ரோஷனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ரோஷனுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Roshan. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் அட்வொகேட் திரு ஷாகுல் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது MSD Santhanam அவர்கள் சார்பாக, புல்லட் ராம்குமார் அவர்கள் சார்பாகவும் மற்றும் மணிகண்டன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திண்டுக்கல் அட்டு சரவணன் அவர்கள் சார்பாக அண்ட் மருது பாண்டி அவர்கள் சார்பாக, மதுரை ஜெயக்குமார் அவர்கள் சார்பாக அண்ட் கட்பட்டி மணி பாலா சந்தோஷ் கோபி சுரேஷ் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திண்டுக்கல் MSD Santhanam பசங்க புல்லட் ராம்குமார் அண்ணன் பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யாஷிகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சித்தி, சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கௌஷிகன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா, பாட்டி அண்ட் சித்தி, சித்தப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரும்ப ரம்யா அவர்கள் வந்து வாங்கி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அக்கா, பாப்பா, அண்ணன் அண்ட் தம்பி மற்றும் தம்பி அஜித் குமார், எம்இ சோம்பு, நந்தீஸ்வர் கபடி குழு அண்ட் கிரிக்கெட் கொடும்புழு நண்பர்கள், சரவணன் கபடி நினைவு கபடி குழு கொடும்புழு நண்பர்கள், மூவர் ஐயா கபடி குழு கொடும்புழு நண்பர்கள், இளைஞரணி மற்றும் நண்பர்கள் கொடும்புழு நண்பர்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி கொளஞ்சியம் அம்மா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மகள் காக்கா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மகள் தேசி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பையன் டைனி அவர்கள் சார்பாக மற்றும் மருமகள் தீபா அவர்கள் சார்பாக மற்றும் பேரன் கேனி அவர்கள் சார்பாக மற்றும் சக்தி எஸ்டிஆர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.